ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பெரிய ஆரம். நடுவில் கேப் விட்டுருக்கோம்னு நினைக்காதீங்க. ரெண்டு செஞ்சு ரெடியாக வச்சுருக்குறோம். நடுவில் வந்து முத்து போடுறவங்க முத்து போடுவாங்க, இல்லை தங்கத்துலேயே முத்து போடுறவங்க முத்து போடுவாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான டிசைன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கோசரம் கேப் விட்டு வச்சுருக்குறோம். இது ரூபி டிசைன், பார்க்க சூப்பராக இருக்கும். சிவப்பு கலரில் சீலை கட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து டைமண்ட் கலெக்ஷன்ஸ் மாதிரி, ஆனால் இதில் சாதா கல் தான். சாதா கல், ஒயிட் கல். இதே மாதிரி ரூபி டிசைன்ஸு, எமரால்டு ஃபுல்லாக வச்சு நாங்கள் தரோம். டைமண்ட் டிசைன்லாம் இல்லை, டைமண்ட் டிசைன் மாதிரி தான். இது ஒன்று போட்டாலே போதும், ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். இது ஒரு வித டிசைனு. ரூபி கலருக்கு மயில் கழுத்து கலரு டிசைனு, மயில் கழுத்து கலர் கல், இல்லை எமரால்டு கல், இல்லை ஒயிட் கலர் கல்லே வேறு டிசைனில் அந்த மாதிரி போட்டு தர மாதிரி இருந்தால் கூட போட்டு தரோம். நடுவில் தங்க முத்தும் போடலாம், வெறும் முத்தும் போடலாம், இல்லை அந்த ருத்ராட்சத்துலேயே சின்ன ருத்ராட்சம் மாதிரி இருக்குது அந்த மாதிரியும் போடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்கும் அது. இதுவும் அதே மாதிரி தான், நடுவில் செயின் போடுற மாதிரி இது இருக்கும். டாலர் தனி செட்டு தான். நீங்கள் டாலர் தனியாகவும் போட்டுக்கலாம், இதுக்கு சேர்த்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி 2 in 1 மாதிரி தான் கனெக்ஷன்ஸ் வரும். தோடு வந்து மேலே ஃபஸ்ட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தோடு வரும். இது ஒரு டிசைனு. இது கொஞ்சம் பழைய டிசைனு, ஆனால் ட்ரெடிஷ்னல் டிசைனு. நாங்கள் செஞ்சு கொடுக்குறது எல்லாமே 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு தாங்குற மாதிரி தான் செஞ்சு தருவோம். வாங்கிட்டு போனால் ஒரு வருஷத்தை 2 வருஷத்தில் பிஞ்சு போச்சு, அது அறுந்துருச்சு இது அறுந்துருச்சுன்னு எங்கள்கிட்ட ஃபால்ட் வந்ததே கிடையாது. எங்கள்கிட்ட வாங்கிட்டு போனவங்க எல்லாமே 2 தலைமுறை 3 தலைமுறை வச்சுருந்து அந்த செயினை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொடுத்து தான் பழக்கம். அவ்வளோ கெட்டியாக உறுதியாக தான் நாங்கள் செஞ்சு தருவோம். எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் வந்ததாக சரித்திரமே இல்லை. அந்த நடுவில் இருக்கிற இது வந்து ரெட்டை செயினுக்கு நடுவுலையும் வச்சுக்கலாம். இப்போ தாலிக்குடிங்களுக்கு இந்த மாதிரி டிசைனும் போடுறாங்க. 2 செயினு. இது அதே மாதிரி தான் டாலரு. சாதாவும் சும்மா வெறும் செயின் மட்டும் போட்டுட்டு இந்த டாலரும் போட்டுக்கலாம், இது சேர்த்து போட்டுக்கலாம். இது வந்து கோல்டு. இது கொஞ்சம் பவுன் எக்ஸ்ட்ரா வரும். முன்னாடி காட்டினதெல்லாம் 10 பவுன் 12 பவுன் வரும். இது வந்து 20 பவுனுக்கு பக்கத்தில் வந்துடும். நடுவில் இருக்கிற செட்டு தனியாக அட்டிகையாக மாதிரி வேணும்னாலும் அது தனியாக அட்டிகையாக கொடுத்துட்றோம் நாங்கள். இது ஹாரம்.
ஒவ்வொருத்தங்க தோடு, மோதிரம், மோதிரத்தோடு சேர்ந்து கை செயின் எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து இதே மாதிரி செய்கிறதுக்கு பார்க்குறாங்க. அந்த மாதிரி செஞ்சு தர சொன்னாலும் நாங்கள் செஞ்சு தரோம். இது பார்க்க நம்ம போட்டோம்னா ஒரே செயின் மட்டும் போதும், இது ஒண்டி மட்டும் போதும். எப்படி 20 பவுன் வரும் இது. செயின் மேலே செயின் போடுற மாதிரி இருந்தாலும் செயின் போட்டுக்கலாம், கயிறு போடுற மாதிரி இருந்தாலும் கயிறு போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். நடுவில் செயின் போட்டுக்கலாம். இல்லை முன்ன சொன்ன மாதிரி தான் முத்துலேயே தங்க முத்தும் போடலாம், ஒரிஜினல் முத்தும் போடலாம், அந்த மாதிரி டிசைன்களும் போடலாம். இது ஒரு வித டிசைன். கல்லை மாற்றி கூட போடலாம். Bye friends.